அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா துபாய்க்கு வந்து சேர்ந்தாச்சு நல்லபடியாக. ஆல்மோஸ்ட் கம்யூனிட்டி பாரில் போஸ்ட் போட்டிருந்தால் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணி எல்லாமே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவுமே அப்லோட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்ததும் நிறைய வேலைகள் இருக்கும் இல்லையா, அண்ட் அதே மாதிரி மைண்டை வந்து செட்டில் பண்ணி எடுக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிட்டுது. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கேருந்து பேக்கிங் பண்ண விஷயங்கள் அண்ட் அதே மாதிரி airport இல் நடந்த விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமான்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ துபாய் போகிறதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா முதல் வேலையாக ரெண்டு சின்னவனுகளுக்குமே ஹேர் கட் பண்ண வேண்டியும் இருந்தது. ரொம்ப நல்லாவே வளர்ந்து போய் இருந்துச்சு. ஸோ போகிறதுக்கு முதல் நாள் வெட்டலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ரெண்டு பேருக்குமே சலூன் போகிறது அப்படின்னா ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயம். ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக போவாங்க. சலூனுக்கு போகிறோம் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு பெருநாள் மாதிரி தான். ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க அங்கே ஹேர் கட் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லா விஷயங்களையுமே.
பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாள் தான்.
நான் நான்
எப்படி
Show me Ayaz.
அப்படி
எப்படி ஸ்டைல பாரு.
லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சின்னவனுகள் ரெண்டு பேரையும் காணையிலே ரெண்டு பேரையும் மிஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஃபுல்லாக சின்னவனுகள் ரெண்டு பேருமே ரொம்ப என்ஜாயாக பார்க்கலாம். அவங்க அழுகிறதா இருக்கட்டும் சிரிக்கிறதா இருக்கட்டும் ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடுறீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்க்குற வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
டாடி டாடி
ஆயத் உம்மா காட்டுங்க. I mean face.
La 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 li li. Big song, big song.
I mean.
நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணினா ஏதோ ஒரு கொழும்பு விலாகில் சொல்லியிருப்பேன் இல்லையா, எங்களோட ரோட்டில் இருக்கிற ஒரு ஆண்டி வந்து ரொம்பவுமே இந்த கார்டனிங் செய்கிறதுக்குலாம் வந்து ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ அவங்களோட வீட்டுக்கு வந்து பயணம் சொல்லி போயிருந்தேன். ஸோ அவங்களோட வீடு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் இருக்கட்டும் வெளியிலே இருக்கட்டும் ஃபுல்லாகவே பூமரங்கள் தான், பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்ட் ஆகிற கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாத்துலேயுமே ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி வைப்பாங்க. இந்த பெயிண்ட் பண்ணுறது, அதே மாதிரி கயிறு இல்லாட்டி இந்த முட்டையிட கோது எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலேயுமே அழகாக டெக்கரேட் பண்ணி ரொம்ப நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருப்பாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவுமே பர்ஃபெக்டாக அழகாக இருக்கும்.
அவங்களோட வீட்டுக்குள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா இந்த இண்டோ பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சு ஒரு மினி கார்டனே செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. பொதுவாக இது மாதிரி கார்டனிங் இருக்கட்டும் இல்லாட்டி கிராஃப்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம வீட்டிலே நம்மளோட கையாலே செய்யும்போது ஒரு தனி சந்தோஷம் நம்மளோட மனசுக்கு கிடைக்கும். அதையும் விட பார்த்தீங்கன்னா ரொம்ப மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இது மாதிரி நம்ம எப்போவுமே மைண்டை வந்து பிஸியாக வச்சுக்கிறதுனால அங்கால இங்கால இருந்து வர்ற பிரச்சனை எதுவுமே நம்மளோட மைண்டுக்கு போகாது. எப்போவுமே சந்தோஷமாக ஜாலியாக லைஃப்பை கொண்டுட்டே போகலாம். அதே மாதிரி அந்த ஆண்டி பார்த்தீங்கன்னா துபாய்க்கு கொண்டு போகிறதுக்காக வேண்டி மெங்கோ சட்னி தந்திருந்தாங்க. அதே மாதிரி அச்சார் தந்திருந்தாங்க சாப்பிட்றதுக்கு வேண்டி. ரொம்பவுமே ரெண்டுமே நல்லா டேஸ்டியாகவுமே இருந்தது. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய அச்சாறு சட்னி எல்லாமே செஞ்சு அடிக்கடி எங்கள் வீட்டுக்கெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க. அண்டு போகிறதுக்கு முதல் நாள் எங்களோட மாமி வீட்டில் வந்து என் ஃபேமிலி எல்லாருக்குமே சாப்பாடு. ஸோ ஷைமா, என் உமா வாப்பா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருநாகல்லேருந்து சுமையா தங்கச்சி அவரோட ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாங்க. பொதுவாக என்ன தான் நமக்கு போக போகிறோம் அப்படின்னாலே ரொம்ப ப்ரெஷராகவும் அண்ட் டென்ஷனாகவுமே இருக்கும். சாமானெல்லாம் பெக் பண்ணணும். அதையும் விட பார்த்தீங்கன்னா மைண்டு வந்து அந்த செட்டில் ஆகவே ஆகாது. போக போகிறோமே அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மூலையில் வந்து ஒரு கவலை, ஒரு பாரமாகவே மனசில் இருந்துகிட்டே இருக்கும். இது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதே ஃபீலிங்ஸ் தான். ஸோ ஷைமா பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து அவள் வீட்டிலேருந்து வரும்போதே சினமன் ரோல் கொண்டு வந்திருந்தா. ஸோ லஞ்ச் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்வீட்டுக்கு வந்து அவளோட சினமன் ரோல் தான் சாப்பிட்டு இருந்தோம். எங்களோட வீட்டில் வந்து இது செய்கிறதுக்கு சைமா தான் ஸ்பெஷல். யாராவது எங்களோட வீட்டில் கெஸ்ட் வர்றதா இருந்தால் கூட அவள் அவளோட ஸ்பெஷல் இது தான் செஞ்சு தருவாள். நம்மளோட சேனல்லையுமே இந்த ரெசிபியை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாகவே இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சடனாக நடந்ததுனால அவ்வளோவா டைமும் கிடைக்கல நமக்கு ரெசிபியெல்லாம் எடுக்கிற அளவுக்கு. ஸோ கண்டிப்பாக இன்ஷால்லா நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினமன் ரோல் ரெசிபி வந்து ஷைமா துபாய்க்கு வந்ததுக்கு அப்புறம் சரி நான் உங்கள் எல்லாரு கூடயுமே ஷேர் பண்ணிக்கிறேன். அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலியே ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அதே மாதிரி ஷைமா, சுமையா எல்லாருமே ஒன்றா இருக்கிறாங்க. ஸோ நானும் அவங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால ஷைமா வீட்டுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு போயிருந்தேன். அந்த நைட் அப்படின்னா துபாய் வர்றதுக்கு முதல் லாஸ்ட் நைட் பார்த்தீங்கன்னா ஷைமா வீட்டில் தான் எல்லாருமே இருந்திருந்தோம். ஸோ ஷைமா வீட்டுக்கு போகிற வழியில் ஃபசில்ஸ் லேன் பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வெள்ளவத்தில் இருக்கிற ஃப்ரண்ட் ஃபே டெக்ஸ்டைல் ஷாப் ஒன்று. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முறுக்கு ஷாப் இருக்குது. அங்கே எக்கச்சக்கமான முறுக்கு ஷாப்ஸ் இருக்குது. அதுலேயுமே அந்த ஷாப் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா வாழைக்காய் சிப்ஸ்லேருந்து பாவக்காய் சிப்ஸ் வரைக்கும் எக்கச்சக்கமான வெரைட்டியில் வந்து நிறைய சிப்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் அதுலேயுமே இந்த பைட்ஸ் முறுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, இது இதோட வந்து எனக்கு பொதுவாக பர்சனலாக பார்த்தீங்கன்னா பிளேட்டியோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா சுமையா வந்து குருநாகல்லேருந்து வரும்போது துரியன் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுலேயுமே ஒரு துரியன் தான் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லாவே பழுத்து இருந்தது. பொதுவாக எல்லாருமே துரியன் சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. பட் எங்களோட வீட்டில் வந்து நாங்கள் எல்லாருமே டை ஹார்ட் ஃபேன்ஸ், துரியனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ துபாயிலேயுமே வந்து அவ்வளோவா நமக்கு கிடைக்காது. ஸோ கிடைச்ச சந்தர்ப்பத்தை வீணாக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி அடித்து பிடிச்சி எல்லாருமே அந்த ஒரு துரியனுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தராக சாப்பிட்டு இருந்தோம். அண்ட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த துரியன்லேயும் வந்து ரொம்ப ஸ்பெஷல். பொதுவாக துரியனில் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் இல்லாட்டி அஞ்சாறு பீஸ் தான் இருக்கும். பட் இது வந்து எல்லாமே சின்ன சின்ன சைஸில் வந்து நிறைய இருந்தது. டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களில் எத்தனை பேருக்கு துரியன் சாப்பிட பிடிக்கும் அப்படின்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிக்கோங்க. அண்ட் அன்றைய நாள் நைட் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அப்செட்டாக தான் எல்லாருமே இருந்தோம். ஏன்னா அடுத்த நாள் பயணம் இல்லையா. ஸோ சின்னவனுங்களுமே ஏர்லியாக தூங்கிட்டாங்க, அவங்களோட உமா பாப்பா இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே எங்கேயாவது ஒரு லாங் ட்ரைவ் போயிட்டு வரலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோம். அண்ட் நாங்கள் கொழும்புல இருக்கும்போது கூட நான், ஹஸ்பண்ட், பிள்ளைகள் எல்லாருமே கோல்ஃபேஸ் வரைக்கும் இது மாதிரி தான் காரில் வந்து நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பாட்டோட மெல்லிய சவுண்டில் வச்சு போயிட்டு வருவோம். அது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். அண்ட் மைண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். போகிற வழியிலே மெக்டொனால்ட்ஸில் ஐஸ்கிரீமும் வாங்கிட்டு போயிருந்தோம். அதே மாதிரி பொதுவாக நம்ம இது மாதிரி பிளான் பண்ணாமல் போகிற பிரயாணங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படிங்கிறதை விட ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். எங்கே போகலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா. ஸோ நாங்களுமே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசில் இருக்க கவலையெல்லாம் போகட்டும் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் சும்மா ஒரு ஊரை சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். பட் ஃபைனலாக வந்து புதுக்கடை வரைக்குமே போயிருந்தோம். புதுக்கடைன்னு சொல்லும்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கே ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் ஐட்டம் தான். எங்கே பார்த்தாலுமே சாப்பாடு கடையாக தான் இருக்கும். அண்ட் அதுலேயுமே வந்து ரொம்ப க்ரௌடாகவுமே இருக்கும். நாங்கள் வந்து நல்லாவே லேட்டாகி போயிருந்தும் கூட உங்களுக்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். எவ்வளோ பேர் எல்லா கடைகளுமே ஆல்மோஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா பானிபூரி சாப்பிடுவோம் அப்படின்னு ஷைமா சொல்லியிருந்தா. நான் பானிபூரின்னு சொல்லும் போதே எனக்கு உள்ள ஒரு பெரிய ஒரு இன்சிடெண்ட் இருக்குது, அதை உங்கள் கூடயுமே ஷேர் பண்ணிக்கிறேன். ரப்னே பனாடி ஜோடி அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துருந்துச்சு. நான் ஓலெவல் படிக்கும்போது அதை பார்த்துருந்தேன். அண்ட் அந்த டைம் தான் அந்த படமுமே ரிலீஸ் ஆகியிருந்தது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஷாருக் கான் அண்ட் அனுஷ்கா வந்து பானிபூரி சாப்பிட்ற மாதிரி ஒரு சீன்ஸ் வரும். நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு நமக்கு ஒரு ஆசை, நாமளும் இந்த பானிபூரி சாப்பிட்டு பார்க்கணும், அது எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டின் நினைக்கிறேன், நாங்கள் ஃபஸ்ட் டைம் உம்ரா போயிருந்த டைம் அங்கே சவுதியில் வச்சு ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் தான் நான் வந்து பானிபூரி ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு என்னென்னா இவ்வளோ நாள் நம்ம ஆசையாக எப்படா சாப்பிடுவோம்னு இருந்த சாப்பாடு இது இவ்வளோ தானா டேஸ்ட் அப்படின்ட்டு ஒரு பெரிய டிசப்பாயிண்ட். பர்ஸ் நிறைய பேருக்கு பானிபூரி வந்து நல்லாவே பிடிக்கும். எனக்கு பர்சனலாக அவ்வளோ அதோட டேஸ்ட் வந்து செட் ஆகலை. ஸோ அன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஷைமா ஆசைப்பட்டதுக்காக வேண்டி தான் எல்லாருமே போயிட்டு பானிபூரி சாப்பிட்டு இருந்தேன். துபாயில் இருந்து வரும்போதே பிளான் பண்ணியிருந்தேன், கண்டிப்பாக புதுக்கடைக்கு போயிட்டு ஒரு vlog நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு. பட் என்னென்னா கொழும்பு அண்ட் எங்களோட சொந்த ஊருக்கு மாறி மாறி இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்பெஷலாக போயிட்டு வீடியோ எடுக்கிற அளவுக்கு ஒரு சந்தர்ப்பமே கிடைக்கல. பட் இன்ஷால்லா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வெக்கேஷன் ஸ்ரீலங்கா வரும்போது உங்கள் எல்லாருக்குமே இந்த புதுக்கடை vlog தனியாக ஒன்று அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸ்ரீலங்கன் யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புதுக்கடை vlog போட்டிருப்பாங்க. பட் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே ஆசையாக இருக்கும், நாமளும் போயிட்டு ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு. பட் என்னன்னா நமக்கு தான் அந்த அமைப்பு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அதை ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த நாள் ஏர்லி மார்னிங்கே பெக்கிங் வேலை எல்லாமே மாமி வீட்டில் ஆரம்பித்தாச்சு. ஸோ நான், மாமி, எங்களோட வாப்பா எல்லோரும் சேர்ந்து தான் பெக் பண்ணினோம். பொதுவாக இது மாதிரி சாமான் பெக் பண்ணும்போது என்ன கஷ்டம்னா கொண்டு போகிறதுக்குன்னு சொல்லி நிறைய திங்ஸ் எல்லாமே கண்ணில் படுறது எல்லாமே வாங்கிடுவோம். பட் அதை வந்து லக்கேஜில் பெக் பண்ணும்போது மாறிக்கட்டும், அதோட வெயிட்டெல்லாம் செக் பண்ணும்போது தான் ரியல் கஷ்டமே அப்போ தான் ஆரம்பிக்கும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நான் கொழும்புல யூஸ் பண்ணின நிறைய செரமிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ அதெல்லாம் யூடியூப் சேனல் செய்யும்போது நிறைய அதெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு அடிக்கடி யோசிப்பேன். ஸோ இந்த வாட்டி நம்ம போகும்போது எக்ஸ்ட்ரா சாமான் எதுவும் எடுத்துகிட்டு போக தேவையில்லை, கிச்சன் ஐட்டம்ஸ் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி நிறைய கிச்சன் ஐட்டம்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ எல்லாமே வந்து உடையிற திங்ஸ் அப்படின்றதுனால பெக்கிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக டைம் எடுத்து பெக் பண்ண வேண்டியதாகவுமே இருந்தது. இதே போல் தான் லாஸ்ட் டைம் நான் துபாய்க்கு வரும்போதும் பார்த்தீங்கன்னா நானும் மாமியும் சேர்ந்து தான் எல்லாமே பெக் பண்ணி முடிச்சிருந்தோம். அண்ட் இந்த வாட்டி எங்கள் மூணு பேருக்குமே நைன்ட்டி கிலோஸ் தந்திருந்தாங்க. அதே போல் ஹேண்ட் லக்கேஜுக்கு வேறு எக்ஸ்ட்ரா தேர்ட்டி கிலோஸ் தந்திருந்தாங்க. இவ்வளோ தந்திருந்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு வெயிட் போதாது. ஸோ எக்ஸ்ட்ராவாக திங்ஸ் எல்லாத்தையும் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணி எப்படியோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு இது. அண்ட் முக்கியமாக நான் சவுதியிலிருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா முன்ன சவுதியில் இருந்த காலங்களில் அழகான ஃப்ரேம்ஸ் எல்லாமே வாங்கி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதெல்லாம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக வேண்டி நல்லா ரெப் பண்ணி இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ அடுத்த vlogsல, அப்கமிங் vlogsல வந்து எல்லாமே என்னென்ன கொண்டு வந்தேன் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக மாமி வீட்டிலேருந்து அசர் தொழுத மாதிரி பார்த்தீங்கன்னா airport போகிறதுக்கு வெளியாகி இருந்தோம். அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லவே தேவையில்ல. ஸோ நம்ம இதுக்கப்புறமா airport தான் ரீச் ஆக போகிறோம், airport Dubai போக போகிறோம் அப்படின்னு மைண்டில் செட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஹைவேல போகிறதுனால பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எங்களோட மாமி வீட்டிலேருந்து airport ஒரு ஒன் ஹவர்லேயே போயிடலாம். இன்கேஸ் டிராஃபிக்காக இருந்தால் மட்டும் ஒரு one and half an hour time எடுக்கும். airport reach ஆனது பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே இருந்த கவலை வந்து டபுள் சைஸில் பெருசாகின மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். ஸோ airport வந்து யாருக்கு யார் ஆறுதல் சொல்கிறது, யாரோட முகத்தையும் பார்க்க இயலாத ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா எல்லாருமே கவலையாக தான் இருப்பாங்க. பொதுவாக இந்த ஸ்ரீலங்கா airport பார்த்தீங்கன்னா இந்த அரைவலுக்கும் டிபார்ச்சருக்கும் ஃபேஸஸ் இருந்துச்சுன்னா நார்மலி அரைவலில் வந்து எல்லாருமே சிரித்த முகத்தோட ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
அதுவே டிபார்ச்சர் செக்ஷனில் வந்து எல்லாருமே ஏதோ ஒரு கவலை, என்னத்தையும் இழக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கில் தான் அந்த ஃபேஸ் இருக்கும். ஏன்னா நம்ம இன்கேஸ் வெக்கேஷன் வந்திருந்தால் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போக போகிறோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு ஜொப்புக்கு போவாங்க. அண்ட் பிள்ளைகள், ஒய்ஃப் எல்லாரையும் விட்டுட்டு போகும்போது அது ஒரு பெரிய ஒரு கவலை மனசில் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த செக்ஷன் வந்து எல்லாருக்குமே ஒரு கவலையாக அண்ட் என்ன சொல்கிறது, நிறைய பேர் கண்ணீரோடு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து கடந்து தான் உள்ளுக்கு போக வேண்டி வரும். நம்மளோட லைஃப்பில் சில விஷயங்கள் வந்து நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, பட் நமக்கு நடக்கும்போது அதை நம்ம கடந்து தான் வரணும் இல்லையா? ஸோ அன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னைய மாதிரி நிறைய பேர் அழுத முகத்தோடு தான் உள்ளுக்கு செக்இன் பண்ணுறதுக்கு உள்ளுக்கு என்டர் ஆகியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி airport அப்படின்னு சொல்லும் போதே அது ஒரு நிறைய எமோஷன்ஸ் நிறைஞ்ச ஒரு ஃபீலிங் உள்ள அது ஒரு இடம்தான்.
ஓ ஓ இந்த பேக்கேஜை போட்டது பிறகு அப்பா வாரு.
சித்தரப்பா சர்வ வாரம் தானே வராம இருப்பான் ஆட்கள் வந்து வார ஐ ஐ அப்பா
Ayamin. Ayan.
என்னம்மா
இதுக்கு உண்மை
பொய்க்கு அழுது நீங்கள் உண்மால மாட்டேன்.
நீங்க அழாம இருந்தா உம்மால செய்யுங்க. நீங்க அழாம இருங்க.
நீங்க கரெக்டாக நீங்க அழுது மாளுற வாப்பமா வேணுமா? இந்த பிள்ளைக்கு வாப்பமா வேணுமா?
யாரு வேணும்?
ரெண்டு பிள்ளைக்கு வாப்பமா வேணுமா? ம் இப்படி கொட்டுது, முத்து கொட்டுது, கொத்து முத்து கொட்டப்படா, முத்து கொட்டப்படா. ம் சரி சரி சரி.
Ayamin bye.
முத்து கொட்டுது. வார வார வாப்பா. ஆ சார் அதை கையில் வச்சுங்க சொல்லுங்க. இங்க ம் ஓ சரி.
Bye.
லக்கேஜஸ் எல்லாமே கூடவா இருந்ததுனால பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டோட ஹெல்ப்போடு தான் நான் உள்ளுக்கு வந்திருந்தேன். அண்ட் இந்த செக்இன் பண்ணுற இடம் வந்து ரொம்பவுமே எல்லாருக்குமே டென்ஷனான ஒரு இடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம அப்போ தான் எல்லாரையுமே விட்டுட்டு ஃபேமிலிஸுக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு உள்ளுக்கு ஒரு அழுகையான முகத்தோடு வந்திருப்போம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதை செக்இன் பண்ணும்போது வெயிட் எல்லாம் இன்கேஸ் லக்கேஜில் கூடவா இருந்தால் அதுக்குன்னு ஒரு தனி ப்ராசஸிங் போகும். ஸோ ரொம்பவுமே டென்ஷனாக இருக்கும், எதுவுமே ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக வெயிட்டெல்லாம் ஓகே ஆகிரணும் அப்படின்னு. Yes, very good boy, big boy.
අයත් මොනවා
இந்த பேக்ல என்ன இருக்கு?
T V ball.
Wow, டிபி, பால் அண்ட் வேற என்ன?
மணி.
மணி பாப்போம்.
Money, money.
Wow, dollar.
Dollar. எல்லாம் அவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு மாசம்.
ஏ பாபா. துபாயிலேருந்து ஸ்ரீலங்கா வரும்போதும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவே வந்து சேர்ந்துட்டோம். அதே மாதிரி போகும்போதும் கூட இந்த போர்ட்டர் இருந்ததுனால ரொம்பவுமே ஹெல்ப்பாக இருந்தது. இந்த லக்கேஜஸ் தூக்குறதா இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி செக்இன் பண்ணும் வரைக்கும் அது ஒரு ப்ரெஷர் இல்லையா, எல்லா வேலையும் முடிக்கணும், ரெண்டு பிள்ளைகளையும் பார்க்கணும், எக்ஸ்ட்ராவாக ஹேண்ட் லக்கேஜ் வேறு இருக்கும். ஸோ அல்ஹம்துலில்லாஹ்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிளியர் ஆகிட்டுது. அண்ட் ஸ்பெஷலாக அங்கேருந்த ஆஃபீஸர் வந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணியிருந்தார். எல்லா லக்கேஜஸுக்குமே ஃப்ரெஜைல் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டி ரொம்பவுமே என்ன சொல்கிறது, எதிர்பார்க்காத ஒரு உதவின்னு தான் அதை சொல்லணும். அண்ட் இந்த லக்கேஜஸ் எல்லாமே கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாருமே வெளியில் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இந்த இதில் இருந்து கடைசியாக ஒருக்கா பாய் சொல்லலாம். அண்ட் இமிக்ரேஷன் போகணுன்னா அதுக்கப்புறமா மீட் பண்ண இயலாது. ஸோ airport டுக்குள்ளுக்கு போனதுமே ஹார்டஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் இந்த இடத்த சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா நம்மளோட சொந்தங்கள், நம்மளோட பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து கண்முனுக்கு நிற்பாங்க, அவங்களுக்கு கிட்ட போக இயலாது. ஃபைனலாக எல்லாருக்கிட்டேயுமே பாய் சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு பிரியா விடை கொடுத்துட்டு வர்றது மட்டும்தான். ஸோ இந்த மூமெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மனசில் வந்து அவ்வளோ கனமாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் அடக்கிட்டு ஓகே நம்ம இதையும் தாண்டி தான் போக வேணும் அப்படின்னு மனசை தேத்திட்டு வர வேண்டியதான். அண்ட் அயாமின் அது பார்த்தீங்கன்னா ஒரு அளவு ஷேப்பாக இருந்தாங்க அதுக்கப்புறமா. அண்ட் ஃப்ளைட்டெல்லாம் பார்த்ததுமே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஓகே நம்ம ஃப்ளைட்டில் வந்து ஃப்ளை பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருந்தாங்க. அதே மாதிரி இமிக்ரேஷனில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி ஹெல்ப் பண்ணியிருந்தார். பொதுவாக நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி airport டில் வந்து தனியாக ஒரு பிள்ளைகளோடு நம்ம வரும்போது கண்டிப்பாக நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்டாருக்கு போக இருந்தவர். பட் எங்களுக்காக வேண்டி எங்களோட துபாய் கேட்ஸ் வரைக்குமே கொண்டு வந்து எங்கள் எல்லாரையுமே சேஃபாக விட்டதுக்கு அப்புறம் தான் அவரோட கேட் வரைக்குமே போயிருந்தார். அண்ட் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண வேண்டி வரும். இந்த இடத்துல வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம், எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ளைட்டுக்குள்ளே போகிற வேலை மட்டும்தான் அப்படின்னு. பட் சின்னவனுங்களை வந்து கொஞ்சம் கவனமாக கொலப்படி பண்ணாமல் பார்த்துக்கிறதுக்காக வேண்டி டிபி டிப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா மற்ற பேசஞ்சர்ஸும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி. அதே மாதிரி ஃப்ளைட்டுமே நைட்டில் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா சின்னவனுகள் அவ்வளோவா கஷ்டப்படுத்தலாம் இல்லை, நைட் இல்லையா, ஸோ அவங்களுமே தூங்கிட்டாங்க. அண்டு பொதுவாக வந்து ஃப்ளைட் ஜேர்னி வந்து டே டைமை விட எனக்கெல்லாம் வந்து நைட்டில் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பகல் டைமுங்கும் போது பிள்ளைகள் வந்து அவ்வளோவா தூங்க மாட்டாங்க, ரெண்டு பேருமே ஓரளவு பெரிய ஆட்கள் இல்லையா. பட் நைட்டுங்கும் போது பார்த்தீங்கன்னா எப்படியுமே வளமையாக தூங்குற நேரத்துக்கு தூங்கிடுவாங்க. நாங்கள் ஷார்ஜா airport டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தேர்ட்டிக்கு எல்லாமே லேண்டாக இருந்தோம். அந்த டைம் கூட சின்னவனுகள் ரெண்டு பேருமே தூங்கிட்டே தான் இருந்தாங்க. தட்டி எழுப்பி தான் எல்லாரையுமே ரெடி பண்ணி வெளியாக இருந்தோம். அண்ட் ஃப்ளைட்டுக்குள்ளே வச்சே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தார். ஏன்னா நமக்கு லக்கேஜும் இருக்கு, ஹேண்ட் லக்கேஜும் இருக்கு, அதே மாதிரி சின்னவனுங்களையும் எடுத்துகிட்டு வரணும்.
துபாயில் இருக்கிற airport விட ஷார்ஜா airport வந்து சின்னதாக இருக்கிறதால பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நாங்கள் லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்காவில் இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா துபாய் airport தான் லேண்டாகி இருந்தோம். ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் வந்திருந்தோம். ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே நடந்து வேலையெல்லாம் முடிஞ்சு வாரத்துக்கே டைம் சரியாக இருந்தது. பட் அல்ஹம்துலில்லாஹ் இந்த airport பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. நம்ம இது மாதிரி லேண்ட் ஆகுனது பார்த்தீங்கன்னா லக்கேஜஸ் எல்லாமே எடுத்துகிட்டு எக்ஸிட் ஆகிற வேலை மட்டும்தான். நாங்கள் லக்கேஜ் ஏரியாவுக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லா லக்கேஜஸுமே வந்து தான் இருந்தது. ஸோ மிச்ச நேரம் வெயிட் பண்ணியெல்லாம் அங்கேருந்து லக்கேஜ் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கல. போனதும் எல்லா லக்கேஜஸுமே எடுக்கக்கூடியதாகவுமே இருந்தது. அண்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அவர் தான் எல்லா லக்கேஜஸுமே எடுத்து அவரே தான் வெளியில் ஹஸ்பண்ட் கிட்ட கொண்டு சேர்க்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தான் ஹெல்ப் பண்ணியே இருந்தார். ஸோ லாஸ்ட்டாக நாங்கள் ஸ்ரீலங்கா வந்த மாதிரியே துபாய்க்கு வந்து சேர்ந்ததும் பார்த்தீங்கன்னா கஷ்டமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக அல்ஹம்துலில்லாஹ்னு நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம்.
Sorry. Hi.
அயாதாமீன் ஏறி உட்காருங்க மேலுக்கு.
ஆ, ரெண்டு பேரும் சிட் பண்ணுங்க.
வாரேன் தம்பி. ஓகே அல்லா இருக்கா. ஓகே அல்லா இருக்கா.
குட்டி பொண்ணுல வாப்பா யாட்டு குட்டி பொண்ணுல
என்ன வந்து?
பாய்.
அயாட்டு அயாட்டு.
ஸோ சின்னவனுங்க ரெண்டு பேருமே அவங்களோட வாப்பாவை கண்டது ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. எந்த அளவுக்குன்னா வீட்டுக்கு போய் சேரும் வரைக்கும் ஸ்ரீலங்காவில் அவங்க எங்கெல்லாம் போனாங்க, என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்திருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி வீட்டுக்குள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஹஸ்பண்ட் welcome பண்ணி நிறைய பலூன்ஸ் எல்லாம் கட்டி வச்சிருந்தாரு. என்ன சொல்கிறது, வந்ததும் கொஞ்சம் அப்செட் ஆயிருப்பாங்க அப்படின்ட்டு பயந்துட்டே இருந்தேன். பட் அல்ஹம்துலில்லாஹ் அந்த பலூன்ஸ் எல்லாம் கண்டதுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருந்தாங்க. ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது அப்லோட் பண்ணின எல்லா வீடியோஸுக்குமே நிறைய அன்பு நிறைய ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அண்ட் அதே மாதிரி துபாய்க்கு வந்ததுக்கு அப்புறம் போட போகிற எல்லா வீடியோஸுக்கும் அதே அன்பு அதே சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அயாமிற்கு ஸ்கூலுக்கு போகணும். அண்ட் அதே மாதிரி வீட்டில் எல்லாமே நிறைய வேலை இருக்குது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீடியோஸில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்தேன் அப்படின்னு கண்டிப்பாக அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அப்கமிங் வீடியோஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.